வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீர் தீ விபத்தால் பரபரப்பு. காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவிற்கு சென்றவர் பலனை அனுபவிப்பார்கள், முன்னாள் முதலமைச்சர் குற்றச்சாட்டு. புதுச்சேரியின் புதிய ஆளுநராக பொறுப்பேற்க வருகை புரிந்த CP Radhakrishnan விமான நிலையத்தில் வரவேற்பு. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்ததை கண்டித்து செல்போன் டவர் மீது ஏறி போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுவை மதுபான கொள்கையில் மாற்றம் கொண்டு வருவோம் என காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் உறுதி. புதுவை காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் MP நிருபர்களிடம் கூறியதாவது: புதுவையில் இரட்டை என்ஜின் ஆட்சி மக்களுக்கு பயன் தரவில்லை. இந்தியா கூட்டணி கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தவுடன் புதுவை மதுபான கொள்கையில் மாற்றம் கொண்டு வருவோம். திமுக அரசின் தேர்தல் அறிக்கை பாராளுமன்ற தேர்தலின் கதாநாயகன். இதை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்க உள்ளோம். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் புதுவைக்கு தனியான தேர்வாணையம் நிதி கமிஷனில் புதுவையை சேர்க்க நடவடிக்கை எடுப்போம். மாநில அந்தஸ்தை கொண்டு வருவோம். புதுவையில் வேலைவாய்ப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க பாராளுமன்றத்தில் எங்கள் குரல் ஒலிக்கும். கஞ்சா உட்பட போதைப் பொருட்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்படும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
கொடுக்க வேண்டும் என்பதை அவர்களாவே நமக்கு விட்டு
உட்கார்ந்து தேதி நம்முடைய தலைவர் கலந்து கொண்டு அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் அமைப்பாளர் சம்பத் அவர்களே மற்றும் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளே, காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய தலைவர் சம்பத் அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் எதிர்க்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய சிவா அவர்களே, மாநில இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளருமான
இதை எடுத்து நான் போயிடுவேன், அவ்வளோதான். அவங்க எது சொன்னாலும் நான் சொல்லணும்.
கடலோர சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தும் கடல் மற்றும் நீர்வழிகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலோர சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தும் கடல் மற்றும் நீர்வழிகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஊக்குவிப்பதற்காக இந்திய கடலோர காவல்படை புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதியின் சார்பில் தொடர்ந்து நடைபெற்று வரும் சிறப்பு கடலோர தூய்மைப்படுத்துதல் நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாக புதுச்சேரி காந்தி கடற்கரை பகுதியில் நடைபெற்றது. இந்நிலையில் இந்திய கடலோர காவல்படை புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதியின் கமாண்டர் DIGSS டசிலா கலந்து கொண்டு கடலோர பாதுகாப்பு குறித்தும் கடலோர பகுதிகளை தூய்மைப்படுத்துவதின் அவசியம் குறித்தும் விளக்கினார். மேலும் கடலோர பகுதிகளில் சந்தேகத்திற்கு இடமான நடவடிக்கைகள் குறித்தும் மற்றும் கடல்சார் உதவிகளுக்காக அணுக வேண்டிய கட்டணமில்லா தொலைபேசி எண் 1554 பற்றி விளக்கினார். இந்நிலையில் கலந்து கொண்ட 50க்கும் மேற்பட்ட கடலோர காவல்படை வீரர்களையும் தன்னார்வலர்களையும் வெகுவாக பாராட்டினார்.
புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவிற்கு சென்றவர்களின் பலனை கண்முன்னே பார்ப்பதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் தொகுதியின் பொறுப்பாளர்களுக்கு வாக்காளர் பட்டியல் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில காங்கிரஸ் தலைவரும் மக்களவை வேட்பாளருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவரும் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாக்காளர் பட்டியல்களை நிர்வாகிகளிடம் வழங்கினர். தொடர்ந்து நிர்வாகிகளிடையே பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் கடந்த 5 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அரசிடமிருந்து கடன் பெறாத நிலையில் 2 ஆண்டுகால என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் 2.650 கோடி ரூபாய் கடன் வாங்கி உள்ளதாகவும், மேலும் அறிவித்த திட்டங்களை முதலமைச்சர் ரங்கசாமி செயல்படுத்தவில்லை என குற்றம் சாட்டிய அவர், மக்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை புதுச்சேரியில் உள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவிற்கு சென்றவர்களின் பலனை கண்முன்னே பார்ப்பதாகவும் விமர்சனம் செய்த அவர், தமிழ் மக்களுக்கு எதிராக திட்டங்களை பாஜக கொண்டு வந்துள்ளதாகவும், மேலும் அரசு ஊழியர் ஒருவர் கூட பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் எனவும் தெரிவித்தார். பாஜகவிற்கு அதிகாரம் மற்றும் பணபலம் இருந்தாலும் மக்கள் பலம் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளது என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
பெரிய அரசியல் பின்புலமும் வரலாறு கொண்டவர். புதுச்சேரியுடைய அத்தனை விஷயமும் தெரிஞ்சவர்.
உள்துறை அமைச்சராக இருக்கிற நமச்சிவாயம் அவர்தான் வேட்பாளர் என்று சொல்லுகிறார்கள். இதுவரை.
கட்சி இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியில நேற்றைய தினம் டெல்லியில் இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்திருக்கிறார். நீதிமன்றத்திலே கைது செய்வதற்கு தடை பெற்றிருந்தாலும் கூட அந்த தடையை மீறி மறுபடியும் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அது வேதனை தரக்கூடிய நிகழ்வு என்று சொல்ல வேண்டும். தேர்தல் நடக்கின்ற
காங்கிரஸ் கட்சி பத்திரிகைகள் மற்றும் தொலைக்காட்சிகளில் விளம்பரம் செய்வதை தடுத்து நிறுத்தும் வகையிலும் காங்கிரஸ் தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பல மாநிலங்களுக்கு செல்வதை முடக்கும் வகையிலும் வருமான வரித்துறையை வைத்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஒட்டுமொத்த வங்கிக் கணக்குகளை எல்லாம் முடக்கி இருக்கிறது.
படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு சமூக சேவகர் சரிதா சிவக்குமார் ஆறுதல் கூறினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் சிறுமி படுகொலை செய்யப்பட்டார். கொலையான சிறுமியின் குடும்பத்தாருக்கு பல்வேறு தரப்பினர் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வருகை புரிந்திருந்த பெங்களூரு சிவாஜி நகர் இளைஞர் காங்கிரஸ் மற்றும் சமூக சேவகருமான சரிதா சிவக்குமார் சிறுமியின் வீட்டிற்கு நேரில் சென்று அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதுடன் அவர்களுடைய பெற்றோருக்கும் ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் காங்கிரஸை சேர்ந்த நிர்வாகிகள் ராம்ராஜ், பரத், அருள், மணிமாறன், அலெக்ஸ் மற்றும் கோகுல் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்ததை கண்டித்து செல்போன் டவர் மீது ஏறியும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆம் ஆத்மி கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆம் ஆத்மி கட்சி தலைவரும் டெல்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த விவகாரம் எதிர்க்கட்சிகளிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் டெல்லி முதல்வரை கைது செய்ததை கண்டித்து புதுச்சேரி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் புதுச்சேரி பிருந்தாவனம் பகுதியில் உள்ள கட்டிடத்தின் மாடியில் உள்ள செல்போன் டவர் மீது 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திடீரென சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியின் புதிய ஆளுநராக பொறுப்பேற்க வருகை புரிந்த CP ராதாகிருஷ்ணனை விமான நிலையத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் நினைவு பரிசு வழங்கி வரவேற்றனர். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் பதவியை தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்த நிலையில் புதுச்சேரியில் புதிய துணைநிலை ஆளுநராக ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் CP Radhakrishnan நியமனம் செய்யப்பட்டார். இந்நிலையில் இன்று மாலை 7:30 மணி அளவில் ஆளுநர் மாளிகையில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக CP Radhakrishnan பதவியேற்க உள்ளார். முன்னதாக தெலுங்கானாவில் இருந்து விமானம் மூலம் புதுச்சேரி விமான நிலையம் வந்தடைந்த ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை மாநில முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், DGP உள்ளிட்ட அரசு செயலர்கள் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்றனர். பின்னர் சாலை மார்க்கமாக ஆளுநர் மாளிகைக்கு சென்ற ராதாகிருஷ்ணனுக்கு ஆளுநர் மாளிகை முன்பு காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதை அளித்தனர். குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக கல்லூரி கல்வி கட்டணத்தை செலுத்த முடியாத மாணவிக்கு முக்குலத்தோர் பாசறையின் முத்தழகன் நிதியுதவி வழங்கினார். புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்த சிவானி என்ற மாணவி கோயம்புத்தூரில் உள்ள தனியார் நர்சிங் கல்லூரியில் படித்து வந்த நிலையில் கல்லூரியின் கல்வி கட்டணத்தை குடும்ப வறுமை நிலை காரணமாக செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது.
மேலும் கல்வி சான்றிதழ் பெற முடியாத நிலைமையும் இருந்துள்ளது. இதனை கேள்விப்பட்ட நாச்சியார் திருமண தகவல் மையத்தின் நிர்வாக இயக்குனரும் அகில இந்திய முக்குலத்தோர் பாசறையின் மாவட்ட செயலாளருமான முத்தழகன் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து மாணவி சிவானியின் கல்வி கட்டண தொகையான 85,000 ரூபாயை செலுத்தி மாணவியின் கல்வி சான்றிதழை பெற்று தந்தனர். இந்நிகழ்ச்சியில் முக்குலத்தோர் பாசறையில் நிர்வாகிகள் சந்திரசேகர், உமேஷ், காளிதாஸ், செல்வ முத்துக்குமார், வாசுதேவன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 50க்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபசர் சச்சின் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure 100% safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and JEE crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number 58/2, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. பிள்ளையார்குப்பம் சிவசுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் 64ஆம் ஆண்டு 108 காவடி பூஜை மற்றும் சடல் திருவிழாவையொட்டி 108 பால்கூட அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் அடுத்த பிள்ளையார்குப்பத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் 64ஆம் ஆண்டு 108 காவடி பூஜை மற்றும் செடல் தேர் திருவிழா நடைபெறுவதற்காக கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து 16ஆம் தேதி இரவு 7 மணிக்கு விநாயகர் பூஜை, 17ஆம் தேதி இரவு 7 மணிக்கு வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியர் சுவாமிக்கு விபூதி காப்பு நடைபெற்றது. 18ஆம் தேதி பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், 19ஆம் தேதி சிவலிங்க பூஜை, தேவாரம் திருவாசகம் ஓதுதல், 20ஆம் தேதி சக்திவேல் பூஜை, 21ஆம் தேதி வலம்புரி சங்காபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கிருமாம்பாக்கம் சிவன் குடியிலிருந்து வேலுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், அபிஷேகத்தூள் போன்ற வாசன திரவியங்கள் மூலம் திருமஞ்சனம் செய்யப்பட்டு கலசம் மற்றும் சீர்வரிசையுடன் பால்குட வீதி உலா புறப்பாடாக நடைபெற்று தொடங்கியது. ஊர்வலத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்தி கடன்களாக பக்தர்களின் பால் குடங்களை தலையில் சுமந்து சென்று சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்தனர். மேலும் இந்த ஏற்பாட்டினை சைவ நெறியாளர் சிவனடியார்கள் தட்சிணாமூர்த்தி, ராஜேந்திரன், காரைக்கால் போக்குவரத்து வட்டார அதிகாரி தட்சிணாமூர்த்தி, கிருமாம்பாக்கம் ஜெயின் ஜோசப் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் மோகன், ஒருங்கிணைப்பாளர் முருகன் ஜெயசித்ரா முருகன் மற்றும் விழா ஏற்பாடுகளை பிள்ளையார்குப்பம் வடக்கு வள்ளுவர் சமூகத்தினர் மற்றும் கிராம மக்கள் செய்துள்ளனர். புதுச்சேரி விளையாட்டு வீரர்களை வீடு வீடாக சென்று நேரில் சந்தித்து மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற முழக்கத்தை உறுதிப்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி பிரச்சாரம் செய்ய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் அதன் மாநில தலைவர் லட்சுமி நாராயணன் மாநில மாவட்ட நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசும்போது, புதுச்சேரி மாநில பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி வழிகாட்டுதலின் பேரில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் ரெட்டியார்பாளையத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற முழக்கத்தோடு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான மக்கள் தொடர்பு குறித்தும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியை மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வைக்க நாம் செய்ய வேண்டிய திட்டங்கள் குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டது. மேலும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள விளையாட்டுத் துறைகளில் சாதனை படைத்த விளையாட்டு வீரர்களை வீடு வீடாக சென்று நேரில் சந்தித்து மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற முழக்கத்தை உறுதிப்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என பிரச்சாரம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். ஆலோசனை கூட்டத்தில் புதுச்சேரி விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மாநில துணைத் தலைவர்கள் விஷ்ணு, விசா ஏழுமலை மற்றும் மாநில செயலாளர்கள் அருள்குமார், கார்த்திக், வடிவேலன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சந்தோஷ், கர்ணன், மதன், ராம் பிரபாகரன், வில்லியனூர் மாவட்ட தலைவர் விஜயராஜ் மற்றும் உழவர்கரை மாவட்ட தலைவர் அரவிந்த், நகர மாவட்ட தலைவர் பாபு, திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் இயங்கி வரும் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் அரசு பட்ட மேற்படிப்பு மையத்தின் 4வது ஆண்டு விழா நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அரசு பட்ட மேற்படிப்பு மையம் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டது. இந்த பட்ட மேற்படிப்பு மையத்தின் 4ஆம் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மையத்தின் முதல்வர் டாக்டர் ஆசாத் ராஜா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் பதிவாளர் டாக்டர் சுந்தரவரதன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி துவங்கியது. ஆண்டு விழாவையொட்டி நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளுக்கான பரிசுகளை சிறப்பு விருந்தினர்கள் மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினர். நிகழ்ச்சி இறுதியில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. காரைக்காலில் பெண்ணிடம் 15,75,000 ரூபாய் பணத்தை ஆன்லைன் மூலம் பறித்த வங்கி ஊழியர் கைது. 15,75,000 ரூபாய் பணம் பறிமுதல். சைபர் கிரைம் காவல்துறையினர் நடவடிக்கை. காரைக்கால் நகர காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியான பிரகார வீதியில் வசித்து வரும் ராஜ ராஜேஸ்வரி என்பவர் தனது சொந்த இடத்தை தனியார் வங்கி ஒன்றுக்கு வாடகைக்கு கொடுத்துள்ளார். இந்நிலையில் ராஜராஜேஸ்வரி வங்கி கணக்கில் இருந்து 15,75,000 ரூபாய் தொலைந்து விட்டதாக காரைக்கால் சைபர் கிரைம் காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரை அடுத்து சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் ராஜராஜேஸ்வரியின் வங்கி கணக்கின் நெட் பேங்கிங் செயல்பாடுகள் குறித்தும் அதன் IP முகவரியை வைத்தும் விசாரணை மேற்கொண்டதில் ராஜராஜேஸ்வரி வீட்டின் கீழே உள்ள வங்கியில் வேலை செய்த ஊழியர் தட்சிணாமூர்த்தி என்பவர் ராஜராஜேஸ்வரியின் செல்போனை பயன்படுத்தி இன்டர்நெட் பேங்கிங் மூலம் 15,75,000 ரூபாயை வேறு ஒருவர் வங்கி கணக்குக்கு அனுப்பி அந்த நபரிடம் வட்டி பெற்று வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து தட்சிணாமூர்த்தியை கைது செய்த காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ், காரைக்கால் வரலாற்றிலேயே வங்கி மோசடி வழக்கில் அதிகப்படியான பணத்தை பறிமுதல் செய்தது இதுவே முதல் முறை எனவும், வழக்கை துரிதமாக விசாரித்து குற்றவாளி மற்றும் மோசடி செய்த பணத்தை மீட்டுள்ள சைபர் கிரைம் காவல்துறையினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
Preliminary investigation was done. Preliminary investigation was report was also filed, and it was done by cybercrime cell headed by Inspector Praveen, in which it was revealed that the
Thoothukudi மக்களவை தொகுதிக்குட்பட்ட கோவில்பட்டி சட்டப்பேரவை தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் கோவில்பட்டியில் நடைபெற்றது. தூத்துக்குடி மக்களவை தொகுதிக்குட்பட்ட கோவில்பட்டி சட்டப்பேரவை தொகுதியின் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் கோவில்பட்டியில் நடைபெற்றது. கூட்டத்தில் தூத்துக்குடி மக்களவை தொகுதி வேட்பாளர் கனிமொழி பேசுகையில், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் எதிரான ஆட்சியை ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக நடத்தி கொண்டிருக்கின்றது.
இந்த ஆட்சியிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வந்ததும் தமிழ்நாட்டுக்கு வாரத்திற்கு 4 முறை பிரதமர் வருகிறார். தமிழ்நாட்டிலேயே தங்கிவிடப் போகிறாரா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கிறார். ஆனால் இங்கே மக்கள் பாதிக்கப்பட்ட போது சென்னையிலும் தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் மழை வெள்ளம் வந்தபோது இதே பிரதமர் எங்கே போயிருந்தார்? வந்தாரா? மக்களை சந்தித்து எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாரா? ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்டு உதவிகரம் நீட்டினாரா? இல்லவே இல்லை. 2 ஒன்றிய அமைச்சர்களை மட்டும் அனுப்பினார். இந்த 2 அமைச்சர்களும் வந்து சுற்றி பார்த்துவிட்டு கிளம்பி போய்விட்டனர். இன்று வரை ஒரு ரூபாய் கூட வெள்ள நிவாரண நிதியாக தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படவில்லை. இப்படி விவசாயிகளுக்கு எதிராக, சாதாரண மக்களுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக சட்டங்கள் என்று மக்கள் விரோத போக்கையே தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரே ஆட்சி ஒன்றியத்தில் நடைபெறக்கூடிய பாஜக ஆட்சி. அதில் ஒரு கவர்னர் ரவி. இங்கு கவர்னர் ரவி பல தத்துவங்களை தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டிலேயே பேசுவார். தமிழ்நாட்டை ஏன் தமிழ்நாடு என்று சொல்கிறார்கள் என்று திடீரென கேட்பார். வேற என்ன சொல்றது, தமிழகம் என்று சொல்லுங்க என்று எங்கிருந்தோ வந்து தமிழ் படிக்க தெரியாத ஒருவர் சொல்கிறார். ஆளுநர் உரையை படிப்பதற்கு என்று சட்டமன்றத்திற்கு போவார். ஆனால் அங்கு போய் ஆளுநர் உரையை படிக்க மாட்டார், வெளிநடப்பு செய்து விடுவார். இப்படி ஒரு ஆளுநர் இங்கு உள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை அண்ணன் பொன்முடி அவர்கள் மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லும்போது நான் பண்ண மாட்டேன் என்று சொல்கிறார். அவருக்கு என்ன நினைப்பென்றால் வானளாவிய அதிகாரம் இருக்கக்கூடிய ஒருவர் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என்று தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை புரிந்து கொள்ளாமல் அவர் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் என்று மறுப்பு தெரிவித்தார். ஆனால் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் அவரையே வைத்து செஞ்சு விட்டாங்க. இப்படி நாட்டுடைய சட்டங்களுக்கு கூட மரியாதை இல்லாமல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சிதான் பாஜக. மக்களை பிரித்தாளக்கூடிய கட்சியை, சாதாரண சாமானிய மக்களை பற்றி கவலையே படாத அந்த கட்சியை ஆட்சி பொறுப்பிலிருந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் நெருங்கி கொண்டிருப்பது என்பதை நாம் உணர வேண்டும். உங்களுக்கு நன்றாக தெரியும், திமுக மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அதை நிச்சயம் நிறைவேற்றி காட்டும் என்றார்.
எதற்குமே அஞ்சாத ஒரு தலைவி என்றால் அவங்க தான்.
மக்கள் பாதிக்கப்பட்ட போது சென்னையிலும் தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வெள்ளம் வந்த போது இதே பிரதமர் எங்க போயிருந்தார் சொல்லுகிறார். சட்டமன்றத்துக்கு போவார் ஆளுநர் உரையை படிப்பதற்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டாட்சியர் அலுவலகம் ஆங்கிலேயர் காலத்து ஓட்டு கட்டிடமாகும். இந்த வட்டாட்சியர் அலுவலகம் தற்போது தேர்தல் அலுவலகமாக இயங்கி வருகிறது. மேலும் செங்கம் ஒன்றியம் மற்றும் புதுப்பாளையம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளை சார்ந்த சிட்டா, பட்டா, பிறப்பு இறப்பு உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் இக்கட்டிடத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வட்டாட்சியர் அலுவலகம் மேற்கூரை திடீரென தீப்பற்றி எரிந்ததை கண்ட பொதுமக்கள் செங்கம் தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் மேற்கூரையில் ஏற்பட்ட தீயை உடனே அணைத்து தீ வேறு எங்கும் பரவாமல் தடுத்து கட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் அதிர்ஷ்டவசமாக ஆவணங்கள் அனைத்தையும் பாதுகாத்தனர். தேர்தல் அலுவலகமாக இயங்கி வரும் வட்டாட்சியர் அலுவலகம் மேற்கூரை திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றுத்திறனாளிகளில் அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டும் என பாடல்களில் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டும் என கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாமந்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஆதி மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு குழந்தைகளின் மூலமாக சிறப்பு பாடல்களின் வாயிலாக 100% வாக்களிக்குமாறு வேண்டி பாடல் இசைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலசங்க அலுவலர் சுப்பிரமணி, மூட நீக்கில் வல்லுநர் மற்றும் ஆதி சிறப்பு பள்ளி தாளாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த தீவெட்டிப்பட்டியில் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் மணி தலைமையில் நடைபெற்றது. காடையாம்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் விக்னேஷ் அவரை கட்சி நிர்வாகிகள் வாழ்த்தி சால்வை அணிவித்து ஆதரவை தெரிவித்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் கணேசன், மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் சுந்தரராஜன், மாவட்ட கிளை செயலாளர் ஈஸ்வரி பாண்டுரங்கன், அம்மா பேரவை செயலாளர் வெங்கடேசன் மற்றும் மணி வரதராஜன், நடுப்பட்டி மணி, முருகேசன், ஐடி வின்ஸ், அருள்மணி, கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்ய மிகுந்த கடமைப்பட்டுகிறேன். ஆகையால்.
கிட்டத்தட்ட நமது எம்எல்ஏ அவர்கள் கடந்த தேர்தலிலே பெற்ற வாக்குகளை விட கிட்டத்தட்ட 75,000 வாக்குகள் நமது ஓசூர் தொகுதியானது முதன்மையிலே இருக்க வேண்டும். அதற்காக நாம் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும். இங்கே மாற்று கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் செல்வகணபதி என்று சொன்னார்கள்.
உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள பழமையான ஸ்ரீ காமாட்சி அம்மை சமேத கைலாசநாதர் கோவில் அறங்காவலர் குழு தலைவராக பிரகாஷ் ஜெய்சங்கர், அறங்காவல் குழு உறுப்பினர்களாக ரமேஷ் பாபு, சரஸ்வதி வெங்கடேசன் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதனை முன்னிட்டு கோவில் அர்ச்சகர் ஜெகதீச குருக்கள் தலைமையில் கைலாசநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, நகர்மன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், கலா சுந்தரமூர்த்தி, குமரவேல், செல்வகுமாரி, ரமேஷ் பாபு, சந்திரகுமார், மகாலட்சுமி, மருத்துவமனை டாக்டர் கார்த்திகேயன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து கூறினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீர் தீ விபத்தால் பரபரப்பு. காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவிற்கு சென்றவர் பலனை அனுபவிப்பார்கள், முன்னாள் முதலமைச்சர் குற்றச்சாட்டு. புதுச்சேரியின் புதிய ஆளுநராக பொறுப்பேற்க வருகை புரிந்த CP Radhakrishnan விமான நிலையத்தில் வரவேற்பு. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்ததை கண்டித்து செல்போன் டவர் மீது ஏறி போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.